திருப்தி அடைகின்றேன். தேவனே, தேவனே என் தேவா, உம்மை நோக்கினே. Yes Lord. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாய் ஏங்குகிறேன். தேவனே என் தேவா, உம்மை நோக்கினேன் நோக்கினேன். தண்ணீரில்லா நிலம் போல தாகமாய் ஏங்குகிறேன். ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே. உதடுகளாலே ஒவ்வொரு நாளும் துதிக்கிறேன். உம்மை துதிச்சு துதிச்சு இந்த உலகை நான் மறக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை எனக்கு போதுமே. சத்தமா. ஜீவனை பார்க்கிலும் உம் கிருபை எனக்கு போதுமே. உதடுகளாலே துதிக்கின்றே, உதடுகளாலே துதிக்கின்றே, உலகை மறக்கின்றே. உதடுகளாலே துதிக்கின்றே, உலகை மறக்கின்றே. சப்தமா. தேவனே என் தேவா, உம்மை நோக்கினே. ஆமாப்பா. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாய் ஏங்குகிறேன். எனது ஆன்மா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டது. சொல்லுவோமா? எனது ஆன்மா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டது. உம் வலக்கரமோ, உம் வலக்கரமோ என்னை நாளும் தாங்கி கொண்டது. அப்பப்பா, உம் வலக்கரமோ என்னை நாளும் தாங்கி கொண்டது. தேவனே தேவனே என் தேவா, உம்மை நோக்கினே. அப்பா, தண்ணீரில்லா நீலம் போல தாகமாய் ஏங்குகிறே. கடைசி எல்லாரும் சேர்ந்து, என் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம்மோடு இருப்பது ஆண்டவரே. இரவும் பகல் உம்மோடு தான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் நான் உம்மோடு இருக்க போறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலைல நான் வரப்போறேன். என் வாழ்க்கையில என்ன நேர்ந்தாலும் நான் அதிகாலைல வந்து உம்மை பார்ப்பேன். உம்மோடு நான் பேசுவேன். உம்மோட உறவாட போறேன். என் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம்மோடு இருப்பதுதான். என் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம்மோடு இருப்பதுதான். இரவும் பகலும் உம்மோடுதான் இருப்பே. என்ன நேர்ந்தாலும் உம்மோடுதான் இருப்பே. எப்போதுமே உம்மோடு தான் இருப்பேன். எப்போதுமே உம்மோடு தான் இருப்பேன். சேர்ந்து ஆராதிப்போமாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுவோமா? ஹல்லேலூயா, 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 என் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் புகழ்வாடி மகிழ்வதுதான். என் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம் புகழ்வாடி மகிழ்வதுதான். இரவும் பகலும் புகழ்வாடி மகிழ்ந்திருப்பே. என்ன நேர்ந்தாலும் புகழ்வாடி மகிழ்ந்திருப்பே. எப்போதுமே புகழ்பாடி மகிழ்ந்திருப்பே. எஸ், எப்போதுமே புகழ்பாடி மகிழ்ந்திருப்பேன். கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசி எல்லாரும் சேர்ந்து உம்முடைய சித்தத்தை செய்வதுதான் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில முழு இந்த புதிய வருஷத்துக்குள் பிரவேசித்திருக்கிற நாங்கள் இந்த ரெண்டாம் நாளில் உம்முடைய சித்தம் மாத்திரம் இந்த ஊழியத்தில் நடக்கணும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஆராதனையில உம்முடைய சித்தம் நடக்கட்டும். என் தனிப்பட்ட வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நடக்கட்டும். என் குடும்ப வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நடக்கட்டும். எங்க ஊழியத்தில் உம்முடைய சித்தம் நடக்கட்டும். ஒவ்வொரு ஆராதனையிலும் உம்முடைய சித்தம் நடக்கட்டும். ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தின் நடுவில் விசு உம்முடைய சித்தம் மாத்திரம் நடக்கட்டும். எல்லாரும் சேர்ந்து எங்கள் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான். எங்கள் வாழ்வின் முழு ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான். இரவும் பகலும் உம் சித்தம் செய்திடுவே. என்ன நேர்ந்தாலும் உம் சித்தம் செய்திடுவே. எப்போதுமே உம் சித்தம் செய்திடுவே. எஸ், எப்போதுமே உம் சித்தம் செய்திடுவே.
Hallelujah, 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 Hallelujah. சகல மகிமை கனம் துதி எல்லாவற்றையும் நாங்கள் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் அப்படி என்னோட சேர்ந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்கள் வரை என்னோடு சேர்ந்து வாசிக்க கேட்கிறேன். அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்கள் வரை வாசிக்கலாம். தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளை இட்ட பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன். அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் திரு தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பொழுது கூடி வந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஒரு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவ மலை எனப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்புவும் தோமாவும் பர்த்திமேலேயும் மத்தேயும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் செலோத்தே எனப்பட்ட சீமோனும் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவர்களுடைய சகோதரோடும் கூட ஒருமனப்பட்டு செபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்பது. உட்காருமாக. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள மேலான நல்ல நாமத்தினாலே மனதார இந்த புதிய வருஷத்தின் இந்த ரெண்டாம் நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். காலங்கள் காலங்களை குறித்து தியானிக்கிற நமக்கு ஆண்டவர் அநேக சத்தியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அநேக மறைபொருட்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு மலை என்று சொன்னேன். சீனாய் மலை, சீயோன் மலை. சீனாய் பர்வதம் அல்லது சீயோன் அடுத்த பர்வதம் சீயோ சீயோன் பர்வதம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ரெண்டு பர்வதத்திலையும் எப்படி ஆண்டவர் வித்தியாசத்தை காண்பித்தார் என்று சொல்லி நேற்றைக்கு முன்தினம் இந்த கடந்த வருஷத்திலே கடைசி நாளிலே நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். எகிப்திலிருந்து ஜனங்கள் புறப்படுகிறார்கள். பஸ்காவை ஆசரித்து செங்கடலை கடந்து வருகிறார்கள். பஸ்கா ஆசரிக்கப்பட்ட ஐம்பதாவது நாளிலே சீனாய் மலையிலே வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் ஐம்பதாவது நாள் இறங்கினார். அதே போல புதிய ஏற்பாட்டிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மாம்சத்திலே வந்து மனிதனாக அவதரித்து இந்த பூமியிலே வாழ்ந்து முப்பது வயதிலே ஞானஸ்நானத்தை எடுத்து மூன்றரை ஆண்டுகள் வல்லமையான ஊழியத்தை செய்து அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு அவர் பரலோகத்துக்கு சென்றார். அந்த பரலோகத்துக்கு சென்ற அந்த ஐம்பதாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்கினார். ரெண்டுக்கு வித்தியாசம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் இருந்தாலும் முதல்ல சீனாய் மலையிலே இறங்கினதற்கும் சீயோன் மலையில் இறங்கினதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் நடந்த காரியங்கள் அநேக வித்தியாசமாக இருந்தாலும் ஒரே நாள் ஒரே மணி நேரம் ஆண்டவர் அப்படி இறங்கினார். சீனாய் மலையில் இறங்கின வந்தவர் அக்கினிமயமாக இடி முழக்கத்தோடு இறங்கினார், பெருங்காற்றோடு இறங்கினார் என்று பார்த்தோம். அதே போல் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தல நாட்களில் அவர் அப்படியே இறங்கினார். அப்போது இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நியாயப்பிரமாணத்தை எழுதினது பரிசுத்த ஆவியானவர். சீனாய் மலையிலே இப்படி சொல்லலாம், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான கிடையாது, ஆனால் மாற்றம் கிடையாது. அதே நேரத்தில் பிரமாணத்தை ஜனங்கள் எல்லாரும் கேட்டார்கள். ஞாபகத்தில் வச்சுக்கிடணும், ஆண்டவர் தான் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கல, ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தை கேட்டார்கள். நாங்கள் எங்கள் மாம்ச பலத்தின்படி வாழ்ந்து விடுவோம் என்று சொன்ன உடனே ஆண்டவர் அவர்களுடைய இஷ்டத்துக்கு கொடுத்து விட்டார். அதே போல் சில நேரத்தில் நம்ம சில காரியத்தை ஃபோர்ஸ் பண்ணி கேட்போம் ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே நீர் இதை தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராதனை பண்ணோம். ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று சொல்லி. ஆனால் சில நேரத்தில் நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். சித்தம் இருக்கோ இல்லையோ எனக்கு வேணும், சித்தம் இருக்கோ இல்லையோ இது நடக்கணும், சித்தம் இருக்கோ இல்லையோ இதை எனக்கு வந்தாகணும் அப்படி என்று நினைக்கிற பொழுதுதான் அநேக தேவையில்லாத சமாதான குலைச்சல்கள், ஐக்கிய கேடுகள், இப்படி அநேக காரியங்கள் வருகிறது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பழைய பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் தன்னுடைய பலத்தினாலே எங்களுக்கு இது வேணும், எங்களால் முடியும் என்று சொன்னார்கள்.
ஆண்டவர் அதற்கு பிற்பாடு அவர்களுக்கு பிரமாணத்தை எழுதி கொடுத்தார். எழுதினவர் ஆவியானவர். பிரமாணத்தை அவர் சொல்ல சொல்ல சொல்ல, அவர் எழுத எழுத பிரமாணங்கள் ஒன்று ரெண்டு அல்ல, அறுநூற்றி பதிமூன்று பிரமாணங்களையும் கொடுத்து ஆண்டவர் நடத்தினார். ஆனாலும் அவர்களுக்கு அதை பெற்ற பிற்பாடு அவர்களால் அதை கடைபிடிக்க முடியவில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய நாமம் போடுவதாக. இப்போ தொடர்ந்து நம்ம தியானிக்கிற பொழுது பழைய ஏற்பாட்டில் அக்கினியாக இறங்கி வந்தவர், அந்த அக்கினியை கிட்ட போக முடியாது. பழைய ஏற்பாட்டில் சீனாய் மலைக்கும் சியோன் மலைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஜனங்கள் கிட்டத்தட்ட சீனாய் மலையில் ரெண்டாயிரம் முழத்துக்கு அப்பாற்பட்டு தான் நின்னாங்க. அந்த சீனாய் மலையை யாரும் தொட முடியலை. அந்த அக்கினியை அவளை அவங்க அவர்களால் தாங்க முடியலை, நெருங்க முடியலை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய அக்கினியை நமக்குள்ளே அவர் வைத்து அக்கினியாக நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிறார். ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலைகளாக ஆண்டவர் பிரகாசிக்க வைத்திருக்கிறார். ஆமென். தம்முடைய காற்றுக்களாகவும் ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில், பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவருடைய அக்கினியை ஜனங்களால் தாங்க முடியலை, நெருங்க முடியலை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் உங்களை என்னையும் தம்முடைய தூதர்களை காற்றுக்களாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளையும் செய்கிறார் என்ற வார்த்தை சங்கீதத்தில் சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும்படியாக ஆண்டவர் இந்த நாட்களில் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் அக்கினி ஜுவாலைகளாக, ஏன் உங்கள் ஒவ்வொருவரையும் அக்கினி ஜுவாலைகளாக ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் போடுவதாக. சீனாய் மலையில் உங்க மேல எப்பா நான் அபிஷேகத்தை ஊற்ற போறேன், உங்களை அபிஷேகத்தை ஊற்றி ராஜாக்களாக ஆசாரியர்களாக உங்களை நான் வைக்க போறேன் அப்படின்னாரு. இவங்க அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களெல்லாம் ராஜாக்களாக இருக்க முடியாது, ஆசாரியர்களாக இருக்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்ப முடியலை, அது எப்படி நாங்கள் எங்களை அப்படி அந்த அளவு எங்களை எப்படி வைப்பீர், எங்களெல்லாம் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல தேவனிடத்துல சொல்லிட்டாங்க. இப்போ ஆண்டவர் பார்த்தாரு, எப்பா நீங்கள்லாம் யூதர்கள் நம்ப மாட்டீங்க போங்க, ஆனால் நான் என்னைய யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அத்தனை பேர் மேலையும் நான் என்னுடைய ஆவியை நான் ஊற்ற போகிறேன், என் அபிஷேகத்தை அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்க ஆரம்பித்தார்.
யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நாட்களிலே நிறைவேறினது. இப்போ நீங்களும் நானும் எந்த மலைக்கு வந்திருக்கிறோம்? சீயோன் மலைக்கு வந்திருக்கிறோம். யாத்திராகமம் வாசிக்கலாம். பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும். யாத்திராகமம் பத்தொன்பது பதினாறுல இருந்து பத்தொன்பது.
மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் விடியற்காலத்தில்
ஆ ஆ ஆ மைக். ஆ மூன்றாம் நாள் விடியற்காலத்தில் இடி முழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார் மேகமும் மகா பலத்த எக்காள சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்திலிருந்து ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள். அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போக மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். பதினெட்டு வாசிக்கிறேன், கவனிங்க. கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியாக இறங் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால சப்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். மறுபடியும் சொல்றேன், தேவன் அவனுக்கு பேசினார். சாரி, மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். இப்போ அப்படி அப்போஸ்தலர் நம்ம நடவடிக்கை வாங்க, புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. ரெண்டு நாளை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் ரெண்டு நான்கு.
அவர்கள் எல்லாரும்
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்.
தங்களுக்கு தந்த வெவ்வேறு பாஷைகளில்
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர். இப்போ சீனாய் மலையில ஒரு நபர் தான் தேவனோடு பேசினார். யாரு? மோசே. மோசே தேவனோடு பேசினான். ஆனா இங்க சீயோன் மலையில ஒருத்தர் பேசல, நூற்றி இருபது சீஷர்கள் அந்த மேல் வீட்டு அறையிலே கூடியிருந்த நூற்றி இருபது சீஷர்களும் பேசினார்கள் தேவனோடு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. சீனாய் மலையில மோசே தன்னுடைய சொந்த பாஷை, சொந்த பாஷை என்ன பாஷை? எபிரேய பாஷை, மூல பாஷை அதுதான். அந்த சொந்த பாஷையாகிய எபிரேய பாஷையிலே தேவனோடியமாக நம்முடைய வாழ்க்கையில ஆளலாம். நீங்க ஆள முடியும். நாம் எல்லாரும் ஆள முடியும். ஆமென். அவருடைய கனமான ஊழியத்தை செய்ய முடியும். ராஜாக்களாக ஆசாரியர்களாக தேவன் நம்மளை வைத்து தேவன் நம்மளை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடியினால, அதனால்தான் இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம இங்கே வந்து அந்நிய பாஷைகளை பேச போகிறோம். ரெடி ஆயிட்டீங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருஷ துவக்கத்திலிருந்து ஒரு வெள்ளிக்கிழமை கூட மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் எல்லாரும் வந்துடணும். சாயந் காலையில் வந்துட்டு ஒரு மணி நேரம் வந்துட்டு அவ்வளோதான், திருப்தி ஆகிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை ஆமாம் நடைபெறுகிற அந்த அந்நிய பாஷை ஜெபத்தில் கர்த்தர் புதிய புதிய பாஷைகளை கர்த்தர் கொடுத்து தேவன் நம்மளை நடத்த போகிறபடியினால நிச்சயமாக எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரோடு அந்நிய பாஷைகளை பேசுகிறோமோ, நம்ம ஒன்றாம் தேதி ஆண்டவர் நம்மளோடு பேசினார். மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. எதனால? மோசே பரிசுத்த ஆவியானவரோடு பேசினான். பரிசுத்த ஆவியானவரோடு பேச பேச மோசேயின் முகம் பிரகாசம் அடைந்தது. அதே போல இந்த கடைசி நாட்களில் நீங்களும் நானும் ஆண்டவரோடு பேச பேச நம்முடைய முகத்தை, நம்முடைய வாழ்க்கையை, எல்லா காரியத்தையும், வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பகுதியையும் கர்த்தர் பிரகாசிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அப்படி நம்ம எல்லாரும் எழும்பி நின்று ராஜாக்களாக ராஸ் ஆசாரியர்களாக தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். நீங்க சாதாரணமான நபர் கிடையாதுங்க. நீங்க ஆசாரியர்கள், நீங்க ராஜாக்கள், ஆளுகிறவர்கள். கர்த்தர் நமக்கு ஆளுவதற்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பிரைஸ் காட். ஒருவேளை சிலர் முயற்சி எடுத்து மாம்சப்படி ஆளுவாங்க, சந்தோஷம், ஓகே. ஆனால் நம்ம மாம்சப்படியான அந்த ஆளுகை செய்யாவிட்டாலும் ஆவியின்படி ஆளுவதற்கு ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பேசுங்க பார்க்கலாம் ஒரே நிமிஷம். நல்ல உள்ளத்தின் ஆழத்தை சத்தத்தை உயர்த்தி, நல்ல பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து நல்ல வாய்களை திறந்து thank you Lord, thank you Lord, thank you Lord. நல்ல உள்ளத்தின் ஆழ்ந்து பேசுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி. ஷாக்காத உன்னாமா நிகாத்தா ராக்கா பாலா பாரா ஓ ரா பா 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 காலா பாதி லிமானா காதா ராக்கா தியா கராபா. ஆண்டவரே தோத்திரம், ஆண்டவரே தோத்திரம், ஆண்டவரே எங்களை ராஜாக்களாக ஆசாரியர்களாக வைத்திருக்கிறீர். இப்பொழுது இப்பொழுது சீயோன் மலையிலே ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையோடு உம்முடைய வல்லமையை அனுப்பினீர். இப்பொழுது உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, பரலோகத்தில் இருக்கிற வல்லமை இப்பொழுது இந்த அதிகாலை ஆராதனையிலே ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் வார்த்தையோடு மாத்திரமல்ல, வல்லமையோடு இறங்கி நீர் அனுப்புவீராக. எஸ் எஸ் இப்பொழுது லா ஷை தா ரா ஹே தா ரா ரி பா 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 கா ரா பா லா கா மா தா ரா க பா லி பா தா ரா ஹி ஆ கே ரா கே ரே ஃபா ஹே. Thank you Lord. எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த வருஷம் துவங்கி இந்த ரெண்டாம் நாளிலே எங்களை கொண்டு வந்திருக்கிற ஆண்டவரே, நேற்றைக்கு வழக்கத்தின்படி நாங்கள் கூடி வந்தப்பா, இரவெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பாத்திலே காத்திருந்தாலும் எங்கள் வழக்கத்தின்படி நேற்றைக்கும் இந்த இடத்துல வந்து உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கவும் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர் ஆண்டவரே. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடட்டும், இன்னும் அதிகமான நபர்கள் தேடட்டும், லைவில் அநேகர் ஆராதிக்கட்டும். விசேஷமாக இன்றைக்கு இரவு நடக்கப் போகிற அந்நிய பாஷை ஜெபத்திலே அநேகர் கலந்து கொள்ள கிருபையை தாங்க. தொடர்ந்து அவருடைய சிலுவையை நோக்கி பார்க்க போகிறோம். அப்பா வீட்டில் வந்தாலே நமக்கு சாப்பாடு தான், ஆவிக்குரிய பந்தி. ஆமென். அவருடைய மாம்சமாகிய வார்த்தையாகிய அப்பத்தை புசிக்க ஆண்டவர் கிருபை கொடுக்கிறார். அவருடைய இரத்தமாகிய பானத்தை பானம் பண்ண நம்ம கிருபை கொடுக்கிறபடியினால நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நல்ல thank you சொல்லுவோம். ஆண்டவரே நன்றி செலுத்தும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் பந்தியை ஆசரிக்க கிருபை கொடுத்திருக்கிறீர். இந்த நாளிலும் எங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது வந்தவர்களை ஆசீர்வதிங்க. லைவில் இணைந்திருக்கிறவர்களை மனதார ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.